வேலும் மயிலும் சேவலும் துணை. குருமுனிவனேத்து முத்தமிழோனே குமரகுரு கார்த்திகை பெருமாளே. குறுமுனி அகத்தியர் புகழும் முத்தமிழ் வித்தகனே குமரகுருவே கார்த்திகை பெண்களின் பெருமாளே என்று போற்றும் பொதுப்பாடல் திருப்புகழ். பிறவியலை யாற்றினில் புகுதாதே பிறகிருதி மார்க்கமுற்று அலையாதே உறுதி குருவாக்கிய பொருளாலே உனது பத காட்சியை தருவாயே. அருசமய சாத்திர பொருளோனே அறிவுள் அறிவார் குணக்கடலோனே குருமுனிவனேத்து முத்தமிழோனே குமரகுரு கார்த்திகை பெருமாளே. குமரகுரு கார்த்திகை பெருமாளே. குமரகுரு கார்த்திகை பெருமாளே.